ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் ஜிபி டாபிக் தான் பார்க்க போகிறோம். தலா வருமானம். இது வந்து இந்திய பொருளாதாரம் என்ற லெசன்ஸில் இந்த தலா வருமானம் என்று கொடுத்துருப்பாங்க. இது வந்து பொறுத்துகளை கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாட்டோட தலா வருமானம் ரூபாய், அதோட தலா வருமானம் டாலரில் கொடுத்துட்டு நம்மளுக்கு இந்திய ரூபாயில் எவ்வளோன்னு கேட்பாங்க. ஸோ நம்ம தமிழ்நாடோட தலா வருமானம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா டாலர்லேருந்து இந்திய ரூபாய்னா 2200, இந்தியாவோடதுன்னு கேட்டிங்கன்னா 1670. நம்மளுக்கு மோஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு இந்தியா இது மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும். ஆனால் பொறுத்துகளை கேட்டால் நம்மளுக்கு இது எல்லாமே தெரியணும். அப்போ தெரிஞ்சால் தான் நம்ம கரெக்டாக இதை டிஃபைன் பண்ண முடியும். ஸோ தமிழ்நாடுனா 22, இந்தியானா 67. இந்த நடுவில் இருக்க 67 மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடுனா 22, இந்தியானா 67. நைஜீரியா வந்து 2175, நைஜீரியா நைஜி 75G அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 75 நைஜீரியா நைஜி 75G அந்த மாதிரி. ஸோ நிகரகுவா அதோட தலா வருமானம் வந்து 2151. பாகிஸ்தான் வந்து 1443, 143 அந்த மாதிரி பாகிஸ்தானோட தலா வருமானம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 143னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன ஞாபகம் வரணும்னா பாகிஸ்தானுடைய தலா வருமானம் தான் வந்து ஞாபகம் வரணும். நெக்ஸ்ட்டு வந்து நேபாளம். ஸோ நேபாளத்தோட தலா வருமானம் வந்து 729. ஸோ இருக்கிறதுலேயே லீஸ்ட் குவான்டிட்டி ஆஃப் தலா வருமானம் எந்த நாட்டோடையதுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நேபாளோடையதான். ஸோ இது வந்து ஒரு கீ பாயிண்ட். அந்த தலா வருமானம் யாருடைய தலா வருமானம் மிக குறைவாக உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா நேபாளம். தமிழ்நாடுனா 22, இந்தியானா 67, நைஜீனா 75. இந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. நிகரகுவானா 2151, பாகிஸ்தான்னா 143, நேபாளம்னா 729. இது இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. பொறுத்தவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க.